பாமர மக்கள் சாப்பிடும் உணவில் நஞ்சு. இதுதான் திராவிட அரசியல். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எதுவுமே வந்து இன்னைக்கு வந்து தரமான உணவுகள் வந்து கிடையாது. இதுக்கு பின்னாடி உள்ள திராவிட அரசியல், திராவிடம்னா விஷம்னு அர்த்தம், விடம்னாவே விஷம் அப்படின்னு தான் பொருள். இந்த திராவிட அரசியல், விடம்னா விஷம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா மன்னருக்கே வந்து விஷம் கொடுத்தவங்க தான் இவங்க. அது திராவிட இனங்கிறது வந்து மன்னர்களுக்கு வந்து விஷம் கொடுத்தது தெலுங்கர்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு தெலுங்கு பிராமின்ஸ் இதெல்லாம் வரும். அப்படி விஷம் கொடுத்து தான் நிறைய பேரை வந்து காலி பண்ணியிருக்காங்க. அது சைவத்தை வந்து நம்ம சைவம் வந்து வெளியில் எடுத்தால் தான் நம்ம தமிழர்கள் வரலாறை வந்து மீட்டு எடுக்க முடியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்ற உணவு முறை அப்படிங்கிறது, இன்றைக்கி ஒரு பழைய சாதம் நம்ம நீராகாரம் குடிக்க முடியாது. ஒரு பழங்கள் சாப்பிட்டா நம்ம ஒரு இதாக இருக்குது. ஏன் எல்லாத்துலேயும் ஹைப்ரிட்டு கேட்டால் விஞ்ஞான வளர்ச்சி விஞ்ஞான வளர்ச்சின்ட்டு பாமர மக்கள் சத்துள்ள உள்ளவங்களாம் சாப்பிட்டு இருந்தாங்களே, அந்த பாமர மக்கள் எல்லாமே சாப்பிட்டு இருந்த உணவு அந்த நெறிமுறைகளை எல்லாத்தையும் அழித்து இன்னைக்கு பணக்கார நாய்கள் மட்டுமே சாப்பிட்ற மாதிரி வச்சிருக்கிறது தான் இந்த திராவிட ஈன அரசியல். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? ஒரு நாட்டு மாடு இதெல்லாம் நம்ம எல்லாத்துக்கிட்டே இருந்திருக்கும். அதுக்கு உண்டான பால் அப்படின்றது இன்னைக்கு குழந்தைங்க குடிக்கிற பாலில் முத கொண்டு கலப்படம். நாட்டு மாட்டு பால் தான் இப்போதைக்கு வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதுதான் சத்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த நாட்டு மாட்டு இனத்தெல்லாம் அழிக்கிறதுக்குன்னு ஒரு ஈன நாய்னா அது முஸ்லீம், தலித். இங்கே உள்ள வாழ்வாதாரங்களை வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த சைவ நெறியை வந்து அழிக்கிறதுக்காண்டி உருவாக்கப்பட்டது தான் இந்த கூட்டங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டால் மாட்டுக்கறி அதிகமாக சாப்பிட்றவன் வந்து சிலுவை போகிறவன் தான் சாப்பிடுவான், ஐரோப்பியன். ஏன்னா அந்த நாய்களுக்கு வந்து வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாது. அதுமாதிரி அந்த ஒரு இனம் தான் எல்லாத்துலேயும், அந்த இனத்துலேருந்து பிரிஞ்சது தான் இந்த முஸ்லீம்லாம் கிறிஸ்டின்லாம். அதுக்கும் இங்கேக்கும் தமிழுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இந்த நாய்ங்க உலகத்தை ஆளணுங்கிறதுக்காண்டி எல்லாத்துலேயும் ஸ்பிட் ஆகி கலந்து குடி கெடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டம். அதில் ஒருத்தி மும்தாஜ். மும்தாஜ் யார்? துளுக்கட்சி. துளுக்கட்சி இங்கே நடித்து எல்லாரோடைய மனசையும் கெடுத்துட்டு இங்கேருந்து அல்லா கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறான். இது கலாச்சார சீர்கேடு. அதாவது கலாச்சாரத்திலையும் விஷத்தை கலக்கிறது, அதான் திராவிடம் அப்படின்னு சொல்லி. உணவில் நஞ்சு, கலாச்சார சீர்கேடு, அதுலேயும் நஞ்சு, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து நஞ்சா கலக்கிறதுக்கு பேர் தான் திராவிடம் அப்படின்ட்டு சொல்கிறது. இது தமிழுக்கு ஒத்து வராது, தமிழர்களுக்கும் சுத்தமாக ஒத்து வராது. தமிழர்களுடைய பண்பாடு வந்து உயிரியல் கோட்பாட்டில் வரும். உயிரியல் சார்ந்து மெய்யியல் சார்ந்து தான் வரும். புரிஞ்சுங்களா? இதில் துலுக்கம் எங்களுக்கும் இது எதுவுமே வந்து நம்ம துலுக்கெல்லாம் வந்ததெல்லாம் வந்து சைவத்தை எதிர்த்து வந்த கூட்டம். அதாவது மன்னர்கள் துணையோட சைவத்தை வந்து விழுங்கினது வைணவம் அப்படிங்கிறப்ப அந்த இது ஸ்கிரிப்ட்லேருந்து உள்ளார வந்தது தான் இது எல்லா விஷயமும். அதனால தான் இவங்களை வந்து நம்ம தமிழாவே ஏற்றுக்கிறதே கிடையாது, எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு போயிடுறது.
ஆனால் அவங்க இன்னைக்கு தன்னை தமிழன் தமிழன் சொன்னா அது அவங்களோட அறியாமை, துலுக்கனோட அறியாமை. அது என்னுடைய அறியாமை வந்து கிடையாது. புரிஞ்சுச்சா? இங்கே உள்ள தமிழ் நூலுக்கும் அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. பெரியாரை எடுத்துக்கங்க. ஏன் பெரியார் வந்து ஒரு தெலுங்கன், அண்ணாதுரை ஒரு தெலுங்கன். அதுக்கு பெரியார் வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறான். என்ன வைக்கிறான் அப்படின்னா, சாதி இதெல்லாம் வந்து இல்லைன்னா நான் வந்து கடவுளை ஏற்றுக்கிறேன். நீ என்ன வெங்காயம் டிமாண்ட் வைக்கிறதுன்னு கேட்குற. உன்னை யார் இங்கே ஏற்றுக்க சொன்னது? பெரியாரை யாராவது நீங்கள் கடவுளை ஏற்றுக்கிட்டே அவன்ட்டு யாராவது உங்கள்கிட்ட வந்து கெஞ்சினாங்க? எனக்கு அது தேவையே கிடையாது. நான் உன்னை கடவுளை ஏதாவது ஏற்றுக்க சொன்னேனா? ஏன் அப்புறம் பெரியார் இது சம்மந்தம் இல்லாமல் இதில் ஏன் மூக்க நுழைக்கிறான்? அப்புறம் அண்ணாதுரை ஒன்றைய குலம் ஒருவனை தெய்வன்ட்டு அவன் வந்து ஏற்றுக்கிட்டான். யாரையுமே வந்து உன்னை இங்கே வந்து எதையுமே ஏற்றுக்க சொல்லி யாருமே வந்து வற்புறுத்தலை, உன்னை யாரும் கட்டாயமும் படுத்தலை. ஏன் நெறி தமிழ் சார்ந்த நெறியை நான் எடுக்கிறேன், படிக்கிறேன், வாழ்ந்துட்டு போகிறேன். நீ ஏன் இடையில தெலுங்கனுக்கு இங்கே என்ன வேலை? தமிழ் நூல்களை எடுத்துட்டு ஏன் தெலுங்கனுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறீங்க? தெலுங்கன் சண்டையை தமிழர்களோட சண்டைகளை ஏன் சித்தரிக்கிறீங்க? இதுதான் திராவிடம். விடம்னா விஷம் என்று பொருள்.